நண்பர்களே, இந்த காணொளி பார்க்கிற உங்கள் எல்லோரையும், கேட்கிற உங்கள் எல்லோரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபையில நல்லது நடக்கும். இந்த நாள் முழுவதும் அதிசயங்களை, ஆசீர்வாதங்களை நீங்க நிறைவா பார்ப்பீங்க. நம்புங்க, நடக்கும். சட்டையில இருந்தாதான் அகப்பையில வரும். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதான் வெளியில வரும். அதான் ஆண்டவர் சொல்கிறார். லூக்கா செய்தியில 6வது அதிகாரம் 45வது வாக்கில் ஆண்டவர் சொல்றாரு, உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். உனக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியில வரும். அப்ப நம்ம மனசுல தூய்மையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஆண்டவர் சொல்றாரு. அன்பர்களே, மனசுல தூய்மையா இருக்கணும், ஏன்னா அதுதான் வெளியில வரும். கோபத்துல நிறைய டைம் நம்ம இந்த அனுபவம் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே கோபத்துல பேசிடுவோம், தவறான வார்த்தையை பேசி அதனால உறவுகள் முறிபடும். அதனால சில வாய்ப்புகளை கூட நம்ம இழந்துருவோம். கோபத்துல பேசுனதாலேயே நம்ம வாய்ப்புகளை பல இடங்களில நம்ம இழந்திருக்கிறோம். என்ன காரணம் என்றால், கோபத்துல கண்ட்ரோல் நம்மளால் இருக்க முடியாது. அந்த வார்த்தைகளை என்ன வார்த்தைகள், பேசிய வார்த்தைகள், செயல்கள் என்ன நம்ம மனசுல இருந்ததுதான், அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தோம். கோபத்துல வரும்போது நம்மளை அறியாமலே நம்ம மனசுல இருந்தது நம்ம கண்ட்ரோலை மீறி வெளியில வந்துடுச்சு. அவ்வளவுதான் உண்மை. அதை கோபத்துல பேசிய வார்த்தைகள்லாம் நான் யோசிக்காம பேசிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. பெரும்பாலும் நமக்குள்ள இருந்ததுதான் நம்ம பேசியிருக்கிறோம். அப்போ நமக்குள்ள நல்லது இருந்தா அது நல்லதுதான் வந்திருக்கும். நமக்குள்ள கெட்டதும் இருந்திருக்கு, தீயதும் இருந்திருக்கு. அதுதான் கோபத்துல வந்து பல நேரங்கள் வெளியே வந்தது. எல்லாமே அப்படின்னு சொல்ல விடல, அந்த பெரும்பாலும் நேரங்கள் இதான் உண்மை. மனசுக்குள்ள அது இருக்கு. ஆண்டவர் சொல்கிறார், உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். அப்ப நம்ம உள்ளம் தூய்மையா இருந்ததுன்னா யோசிச்சு பாருங்க, நம்ம உள்ளம் தூய்மையா இருந்தா கோவப்பட்டாலும் நம்ம கரெக்டா தான் பேசுவோம். கோபத்தினால்தான் பல வாய்ப்புகளை இழந்திருக்கிறார்கள், மனிதர்களை இழந்திருக்கிறார்கள், உறவுகளை இழந்திருக்கிறோம். கோபத்தாலதான் இதெல்லாம் நடந்திருக்கு அன்பர்களே. அப்போ நம்ம மனசுல தூய்மையா இருக்கும்போது என்ன கோபமே இருந்தாலும் அது சரியாக தானே வெளிப்பட்டிருக்கும். ஏன்னா மனசுல அது இல்லை, தீயது இல்லை, தவறானதை யோசிக்கல, அப்போ கரெக்டா தானே வெளில வந்திருக்கும். அப்ப மனசு தூய்மையாகி வச்சுக்கணும் அப்படின்றத இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற மெசேஜ். உள்ளத்தின் நிறைவு வாய் பேசுன்றது என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய மனசை தூய்மையா வச்சுக்கோங்க. நம்மளை பார்த்து சொல்கிறார் ஆண்டவர். பசிக்குது, ரொம்ப பசிக்குதுன்னு வச்சுக்கோங்க. எங்க போய் சாப்பிடுவோம்? நம்ம எங்க சாப்பாடு இருக்கோ அங்க போய் சாப்பிடுவோம். வீட்டுல போய் சாப்பிடுவோம், அம்மா கிட்ட போய் கேட்போம், இல்ல உங்க கணவன் மனைவி கிட்ட போய் கேட்பீங்க, சாப்பாடு கிடைக்கும். ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம், காசு இருந்தா ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம். எவ்வளவு காசு இருக்கோ அதுக்கேற்ற ஹோட்டலுக்கு சாப்பிடலாம். எங்க சாப்பாடு இருக்கோ அங்கே போய் சாப்பிடுவோம் இல்லையா? தூய்மையும் அப்படிதான். எங்க தூய்மை இருக்கோ அங்கே போனாதான் கிடைக்கும். இந்த உலகத்துல போய் தூய்மையை தேடிக்கிட்டே இருக்காதீங்க, கிடைக்காது. ஏன் கிடைக்காம இல்லைன்னு சொல்லல, தூய்மையோடு சேர்ந்து மாசு படிஞ்சிருக்கு இந்த உலகத்துல. தவறுகளும் இருக்கு, கெட்டது ரொம்ப அதிகமா இருக்கு, அதுவும் சேர்ந்து நமக்கு தேடி வரும். அப்ப தூய்மையா இருக்கிற ஒரு இடம்னா கடவுள் தான். 3 பரிந்துரைகள் வைக்கிற தூய்மைக்கு. காலைல எந்திரிச்சோன்னே ஜெபமாலை சொல்லிடுங்க. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை இல்ல வேற மனிதர்களா இருந்தாலும் ஜெபமாலை பழகுங்க. ஜெபமாலைன்னா என்னன்னா, மாதா மூலமா ஜெபிக்கிறது, மாதா கிட்ட ஜெபிக்கிறது இல்ல. மாதா கடவுள் கிடையாது, இயேசுதான் கடவுள். ஆனா ஜெபமாலை ஜெபிக்கிற பொழுது மாதா நம்ம கூட வந்து நமக்காக நம்ம ஊர் சேர்ந்து ஜெபிப்பாங்க.
இருவர் மூவர் ஜெபிக்கிற போது அவர் மத்தியில் நான் இருக்கிறேன்னு கடவுள் சொல்லியிருக்கிறார். அப்போ உன்னோடு சேர்ந்து மாதா ஜெபிப்பார். தூய்மையான ஜெபம். கடவுளின் தாயே என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறார்கள். காலையில எந்திரிச்ச உடனே ஒரு 15 நிமிஷம் தான் ஆகும். பெட்ல இருந்து வெளில வரதுக்கு முன்னாடி ஒரு ஜெபமாலை முடிச்சிருங்க, உள்ள தூய்மையாக்கப்படும். மதியம் வேலையில நீங்க எங்க ஆபீஸ்ல இருக்கிறீங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதோ, நீங்க எந்த இடத்துல வேலை செய்யறீங்களோ அங்க ஒரு 10 நிமிஷம் அமைதியா தனிமையில கொஞ்சம் ஜெபிங்களேன். ஒரு 10 நிமிஷம் எங்கேயாவது கொஞ்சம், யாருக்கும் தெரிய வேணாம், நீங்க ஜெபிக்கிறீங்க யாருக்கும் தெரிய வேணாம். நீங்க கோவிலுக்கு தான் போய் ஜெபிக்கணும் அவசியம் இல்லை. நீங்க இருக்கிற இடத்துல கோவில் இருக்குமா, வேலை செய்யற இடத்துல கோவில் இருக்குமா தெரியாது. ஆனா கோவில் இருந்தா நல்லது, கோயில்ல போய் ஜெபிங்க. ஏன்னா ஃபாதர், அதனால கோவில்ல இருக்கிற கோயில் இருக்கிற மதிய நேரத்துல போய் ஜெபிக்க முடியும். உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். வேலை செய்யற இடத்துல இருக்கிற இடத்துல அமைதியா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அது எனக்கு என்ன தொடுங்க, அப்பா என்ன ஆசீர்வதிங்க, அப்படி ஜெபிங்களேன். அது செய்யுங்க, ஆசீர்வாதங்க பார்ப்பீங்க. மதிய நேரத்துல ஒரு சின்ன ஜெபம். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மூன்றாவது தூங்க போறதுக்கு நீங்க எவ்வளவு பிஸியா இருக்கிறீங்க, டைம் இல்லை, ஓகே எனக்கு புரியுது. இன்னைக்கு ஓட்டங்கள், இன்னைக்கு டென்ஷன், இன்னைக்கு பணம் இல்லாமல் பிரச்சனைகள், மனிதர்கள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், எனக்கு புரியுது. குடும்ப கஷ்டங்கள், பிள்ளைகளை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், எதிர்காலத்தை பார்க்கணும், உங்க அண்ணன் தம்பிகளை பார்க்கணும் இருக்கு, உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல. அது மத்தியில தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு அதிகாரம் பைபிள்ல படிங்களா. இப்பெல்லாம் மொபைல்லே ஆப்பிளே இருக்கு பைபிள். இன்றைக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ல பல நன்மைகளும் இருக்கிறது என்றதை நம்ம ஏற்றுக்கணும். அதுல ஒன்று திருவிவிலியம் பைபிள் இருக்கு. நான் மொபைல் பைபிள்ல தான் நான் அதிகமாக பைபிள் படிக்கிறது. வெளியில சென்றாலும் எல்லா இடங்களும் பைபிள் கேரி பண்ண முடியல இந்த நாட்கள்ல. அதை தூங்க போறதுக்கு முன்னாடி எங்க ஃபோன் மூலமா ஆப்ல தான் நான் பைபிள் படிக்கிறேன். தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே அதிகாரம் நம்ம இல்ல, ஒரே அதிகாரம், இந்த மூணு பண்ணி பாருங்க, உள்ள தூய்மையா தான் இருக்கும். அப்ப நம்ம உள்ள தூய்மையா இருக்கும்போது 3 காலையில சொல்லி ஜெபமாலை சொல்லிடுறோம். நம்ம எங்க இருந்தாலும் மதிய நேரத்தில் 10 minutes 10-15 minutes prayer பண்ணிடுறோம். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு அதிகாரம், குறைஞ்சது அதிகாரம், நீங்க எவ்வளோ நேரம் எவ்வளோ அதிகாரம் வேணா படிக்கலாம். ஒரு பைபிள் ஒரு புக்கே கூட முடிக்கலாம். 73 புத்தகம் இருக்கு பைபிள்ல, ஒரு புத்தகத்தையே கூட முடிக்கலாம். அதுல ஒரு அதிகாரம் இல்லை 2-3 அதிகாரம் படிங்களேன். பேசுறது மட்டும் நல்லதா வராது. கோபமா இருந்தாலும் நல்லது மட்டும் தான் பேசிடுவோம்னு மட்டும் சொல்லல, உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். ஏன்னா உங்க உள்ள தூய்மையா இருக்கிற போது வாழ்க்கையும் தூய்மையா தான் இருக்கும். நம்ம வாழ்க்கை தூய்மையா இருக்கிற போது பிளெஸிங் மட்டும் தான் நம்மளை தேடி வரும். செஞ்சு பாருங்க நண்பர்களே, ஆசீர்வாதமா வாழ்வீங்க. ஜெபிப்போம். அப்பா நன்றி, வல்லவர் நல்லவர் நன்றி. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க. என்னவெல்லாம் விண்ணப்பங்கள் பிள்ளைகள் அனுப்புகிறார்கள், ஆண்டவர் ரொம்ப பதத்தில் வைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக, ஒவ்வொருவர் வாழ்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாம் வல்லவர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பார். உங்க தேவைகள்லாம் கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். பணி நிமித்தம் வெளியில வந்திருக்கேன், அதனால இன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் இந்த ஆடியோ மூலமாக யூடியூப்ல உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். God bless you. Take care. Have a nice day.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரில இன்றைக்கு மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள், ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். இறைவன் உங்களோடு வருகிறார். அன்பர்களே, இந்த காணொலி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.